சென்னை இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. எழுத படிக்க கதை எண் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு. அது ஒரு மெட்ரிமோனி கம்பெனி. நல்ல நேரம் கம்பெனி பேர். கல்யாணமும் அவங்களே நடத்தி வைப்பாங்க, ஈவெண்ட் மேனேஜர்ஸ் மாதிரி. அரவிந்த் அங்கே புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காப்புல. அவருக்கு ஒரு ஜோடியை சேர்த்து வச்சா கமிஷன் வரணும். பிரியா அக்கௌண்ட் செக்ஷனில் வேலை பார்க்குறாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. Venkatachalam T Nagar branch manager. Balu அந்த நல்ல நேரம் கம்பெனியோட தமிழ்நாடு ஆப்ரேஷன் ஹெட். நாலு நாளைக்கு முன்பு டி நகர் பிரான்ச் விசிட் பண்ணார் பாலு. வெங்கடாசலம் பேச ஆரம்பித்தா நிறுத்த மறந்துடுவார். பேச்சை திருப்பலாமே தவிர தடுக்க முடியாது. அணை போட்டால் உடச்சிக்கும். சார், நேற்று சாயந்தரம் அரவிந்துக்கு ஃப்ரீயாக ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் எல்லோரும் இருந்தோம். குறிப்பாக அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் கழுகு அவரும் இருந்தார். கழுகுக்கு தான் கழுகுக்கு தான் பெரிய கழுகுன்னு நினைப்பு. அடிக்கடி என் கண்ணிலேருந்து எதுவும் தப்பாது இப்படியே சொல்லிட்டு இருந்ததால் அப்படியே பேர் வச்சுட்டாங்க. அவரோட உண்மையான பெயர் ஈகிள். இதுக்கு போன வாக்கியத்தை சொல்லாமல் இருந்திருக்கலாம் என்று கேட்பீங்க. அது எப்படிங்க, நம்ம அப்படியா பழகியிருக்கோம்? பாலுவுக்கு அதை கேட்டதுமே கொஞ்சம் சங்கடமாக போயிடுத்து. ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுறதை ஸ்பீக்கரில் போட்டு அவருக்கே தெரியாமல் கேட்குறது அவ்வளோ இங்கிதமாக இல்லையே. வெங்கடாச்சலம் மேட்டரை தொடர்ந்து சொன்னபோது கதை அடுத்த லெவலுக்கு போகிறது தெரிஞ்சுது. அரவிந்த், இதை மட்டும் யாருக்கும் சொல்லிடாத. ஏதோ தெரியாமல் தப்பு நடந்து போச்சு. வெளியே தெரிஞ்சால் என் வேலையே போயிடும், வாழ்க்கையே போயிடும். உன்னோட கமிஷன் பணம் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு திணிப்பி உங்கள் அக்கௌண்ட்டுக்கே அனுப்பியாச்சு, பார்த்துக்கோ. ஆனால் வெளியே சொல்லிடாத. குறிப்பாக அந்த மொட்டை கண்ணு கழுகுக்கு மட்டும் தெரியவே கூடாது. எல்லோரும் கழுகை திரும்பி பார்த்தார்கள். அந்த ஆள் என் மேலே ஏற்கனவே காண்டில் இருக்கான். விஷயம் இதுதான். மூன்று மாதம் முன்னாடி அரவிந்த் ஜாயின் செய்தது முதல் அவனுக்கு வரவேண்டிய கமிஷனை வேறு கணக்கில் அனுப்பிவிட்டிருக்கிறார் பிரியா. அரவிந்த் தன் பணத்தை கேட்டு நூல் பிடித்து அலைந்து வெங்கடாச்சலம் கேட்க வெங்கடாச்சலத்திடம் கேட்க அவர் அக்கவுண்ட்ஸ் பிரிவில் விசாரிக்க அரவிந்திடமே கேஷ் புக்கை தைரியமாக பிரியா காட்டியதுதான் ஹைலைட். இங்கு பாருங்க, உங்களுக்கு பணம் போயிருக்கு. அவர் விரல் சுட்டி காட்டிய இடத்தில் அரவிந்த் பெயர் இருந்தது வாஸ்தவம்தான். பிரியா டக்குன்னு ரெஜிஸ்டரை மூடிய பிறகு அரவிந்த் சொல்லியிருக்காப்ல, மேடம், ஆனால் உள்ள நீங்கள் குறிப்பிட்டிருக்கிற அக்கௌண்ட் நம்பர் என்னது இல்லையே. போன வெள்ளிக்கிழமை பாலு போயிருந்த பொழுது வெங்கடாச்சலம், சார் ஒரு முழு செக்கப் பண்ண சொல்லியிருக்கேன். இது ஒரு தனி ஆளோட காசு, அதனால தெரிய வந்தது. டேக்ஸ் கட்டுறது, கேட்டரிங் பில் வந்தது, மாதம் மாதம் வர்ற பணம்லாம் நல்ல நேரம் அக்கௌண்ட்டில் தான் போகுதா என்று பார்க்க சொன்னேன். கழுகுக்கு தன் திறமையை பயன்படுத்த வாய்ப்பு தந்ததை பற்றி சொன்னார். சார், லீவ் நாளில் கூட என்னாச்சு என்று ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அச்சோ வேண்டாங்க. இலக்கியம் என்பது இலக்கியம் என்பதுதான் வாழ்க்கையை அலட்சியப்படுத்துவதற்கான மிகவும் ஒப்புக்கொள்ளக்கூடிய வழி என்று பெர்னாண்டோ பெசோவா என்கிற போர்ச்சுகீஸ் எழுத்தாளர் சொல்லியிருக்கார். இது உங்கள் பிரான்ச் பிரச்சனை, நீங்களே பார்த்துக்கோங்க, நான் எழுத படிக்க போகிறேன், இப்படித்தான் பாலு சொல்லியிருந்தாப்புல. இன்னைக்கு பார்த்தா ஆறு லட்சம் கண்டு பிடிச்சிருந்தாங்க. ஆஹா என்று இருந்தது. கழுகு கழுகுதான். பிரியா அதையும் திருப்பி கட்டியிருந்தாங்களாம். அப்பா, இந்த கதையில் வர்ற பெசோவா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு புனை பெயர்களில் இலக்கியம் படைச்சாரா படைச்சாராமா? கதையை கேட்டுவிட்டு ஒளித்துகளான என்னை மின்னலை கேட்டாள். இந்த கதையில் உங்கள் புனைப்பெயர் என்ன? பாலு.